இந்த கள்ள கிறிஸ்துகள்னா அந்தி கிறிஸ்து எப்படின்னா, இவங்க எதை பேசுவாங்கன்னா உலகம் உலகத்தில் உள்ளவைகளை குறித்து இவங்க பேசுவாங்க. ஏம்பா நீ இதையே பேசுற, பேசுனதையே ஏம்பா பேசுற, எப்பா சபை மதம் மனம் திரும்பாம ஊழிய மனம் திரும்பாம எழுப்புதல் வராதுப்பா. யாரு ஊழியன்மே உங்களுக்கு தெரியலப்பா, யாரு விசுவாசின்னு தெரியலப்பா. சும்மா சபைக்கு வந்து அவங்க விசுவாசி அப்படின்னு சொல்லிடுறோம். சும்மா ஒரு 3 நாள் வந்த உடனே பிடிச்சி தண்ணியில முக்கி தூக்கி வெளியில போட்டு இந்த கோழி தண்ணிக்குள்ள விழுந்து மேலே எழுந்து தலை இப்படி ஆட்டுன மாதிரி ஆட்டுன உடனே இவங்க வந்து விசுவாசியா மாறிட்டாங்க. விசுவாசிக்கு ஒரு தகுதி இருக்குப்பா. அது என்ன அப்படின்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, விசுவாசிக்கு யோவான் 3வது அதிகாரத்துல ரொம்ப தெளிவா சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ஆமா, இஸ்ரவேல்ல போதகனா இருந்த நிக்கோதேமுக்கே தெரியல. ஆண்டவர் சொல்லுகிறாங்க, எப்பா நீ இஸ்ரவேல்ல போதகனா இருக்கிற 3:10 சொல்லுது இல்லையா? இயேசு அவனை நோக்கி, நீ இஸ்ரவேலில் போதகனா இருந்து இவைகளை அறியாது இருக்கிறாயா? அப்ப என்ன அப்படின்னா, இயேசு அவனுக்கு பிரயுத்தரமாக யோவான் 3:3 இப்படியாய் சொல்லுகிறது. இயேசு அவனுக்கு பிரயுத்தரமாக, ஒருவன் மறுபடி பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். அப்ப இங்க பொய்யாகவே பொய்யாகவே ஆண்டவர் சொல்லி இருக்கிறாங்க. வேத புத்தகத்துல பொய்யாகவே பொய்யாகவே எழுதப்பட்டிருக்கிறதா? இயேசு அவனுக்கு பிரயுத்தரமாக, ஒருவன் மறுபடி பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். 5வது வசனம் 3:5 என்ன சொல்லுதுன்னா, இயேசு பிரயுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினால் ஆவியினால் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். அப்படின்னா என்னது? இயேசு பிரயுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினால் ஆவியினாலோ, அப்ப ஜலத்தினால ஞானஸ்நானம் பெற்றுட்டா பரலோக ராஜ்யம் பிரவேசிக்க முடியாதுங்க. இதாங்க சத்தியம், எழுதப்பட்டிருக்கிறத தான் நான் சொல்றேன், எழுதப்பட்டிருக்கிறத தான் நான் சொல்லுகிறேன். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால், ஜலத்தினால நம்ம வந்த 3 நாள்ல என்ன செஞ்சிருவோம்? நம்ம ஞானஸ்நானம் பெற்றுவோம். நம்மள ஊழியக்காரன் கூப்பிட்டு என்ன செஞ்சிருவாப்ல, நீங்க ஞானஸ்நானம் பெற்றுங்க, உங்க மேல பெரிய அபிஷேகம் இருக்கிறத பார்க்கிறேன், ஆமா நீங்க எப்படியாவது என்ன செய்யுங்க, சபை கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு பகுதியை பண்ணுங்க, பெரிய அபிஷேகம் இருக்கிறதை பார்க்கிறேன். ஆமா, இப்படி பார்த்து பார்த்து தாங்க பாலாய் போயிட்டு சபைகள் எல்லாம் இப்படி நடிக்கிறது. எவ்வளவு காலம் தான் நடிப்பாங்க? ஏங்க இங்க நடிச்சு முடிச்சிடலாங்க. பரலோகம் உண்டாங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒருவேளை போஜனத்துக்காக ஒரு நாள் வாழ்கிற வாழ்க்கையினுடைய அந்த உல்லாசத்திற்காக இன்னைக்கு சத்தியத்தை மறுதளிக்கிறவர்களாக, சத்தியத்தை விற்கிறவர்களாக, சத்தியத்தை வாங்கணுங்க, சத்தியத்தை காக்கணுங்க, சத்தியத்தை பிரசங்கிப்பதற்காக தான் ஆண்டவர் என்ன செய்தாங்க, இந்த பூமியில நம்மளையெல்லாம் ஊழியக்காரனாக என்ன செய்தாங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆண்டவர் நல்ல கவனிங்க, 18வது அதிகாரத்துல 36வது வசனம் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறாங்க. இயேசு பிரயுத்தரமாக, என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியது அல்ல, என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதானால் நான் யூதரிடத்தில் ஒப்புக்கூடாதபடிக்கு என் ஊழியர்கள் போராடி இருப்பார்கள். இப்படி இருக்க என் ராஜ்யம் இவ்விடத்துக்குரியது அல்ல என்று. அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவா என்றான். இயேசு பிரயுத்தரமாக, நீ சொல்லுகிறபடி நான் ராஜா தான், சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்திலே வந்தேன். சத்தியவான் எவனோ என் சத்தம் கேட்கிறான். அப்ப தேவ பிள்ளை, என்னுடைய ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதல்ல. முதலாவது நாம மத்தேயு 6:33 படி பரலோக ராஜ்யத்துடைய ராஜ்யத்தை குறித்த நீதியின் வசனங்களை எப்படி நோவா தன்னுடைய பேழையை கட்டும் போது ஏறக்குறைய 100 ஆண்டுகளுக்கு மேலாக நீதியை குறித்து பிரசங்கித்தாரோ, அதே போல ஒவ்வொரு தேவ மனுஷனும் இன்றைக்கு சத்தியத்தை சத்தியமாக சொல்லுகிறவர்களாக பிரசங்கிக்கிறவர்களாக காணப்படணும். இந்த சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க வந்த தேவன் நம்மை நீங்க தான் உலகத்துக்கு சாட்சி என்று லூக்கா 24:49-50 சொல்லுகிறாங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1:8 சொல்லுகிறாங்க. அப்ப பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வரும்போது நாம் பலனடைந்து யூதேயா, எருசலேம், சமாரியா, உலகத்தின் கடைசி பரியந்தம் நம்ம சாட்சியாக. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை என்ன அப்படின்னா ஜலத்தினால ஒரு ஞானஸ்நானம் பெறணும். அதற்கு பின்பாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1:5 படி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவி. இந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினால ஒரு விசுவாசி நிரப்பப்படணும். இன்னைக்கு பெந்தகோஸ்தே சபை அப்படின்னு சொல்றாங்க. எங்க பார்த்தாலும் சபை தானங்க, தடுக்கி விழுந்தா சபை. காரணம் இது எல்லாம் ஊழியத்தை குறித்து ஏன் பேசுற அப்படின்னா, இதெல்லாம் தேவன் எனக்கு வசனங்கள் மூலமாக, அதாவது எழுப்புதலுக்குரிய பகுதிக்குரியதாய் ஆண்டவர் வெளிப்படுத்தின காரியங்களை இந்த வேலையில எத்தனையோ பிரசங்கம் நிறைவேற்றி இருக்கிறேன். 2018 இருந்து ஆண்டவர் எழுப்புதலுக்குரிய வேத வசனங்களை சத்திய வேத புத்தகத்தில் இருந்து, நான் யாருடைய எழுப்புதல் புத்தகத்தையும் படிக்கல, என்னை ஆண்டவர் படிக்கவும் வைக்கல, அங்க எனக்கு நாட்டமும் கொடுக்கல. ஒன்னே ஒண்ணு வேத புத்தகம், வேதமே வெளிச்சம், அவ்வளவுதான். இந்த வேத புத்தகத்தை விட்டா இங்கிட்ட திரும்ப மாட்டேன், அங்கிட்ட திரும்ப மாட்டேன். வேத புத்தகம் அவ்வளவுதான். இதிலே ஓட வைத்திருக்கிறாங்க. எழுப்புதலுக்கு இங்க இருந்துதான் அநேக வேத பகுதியை எடுத்து கொடுத்திருக்கிறாங்க. ஆமா, வேற எங்க இருந்து எடுத்து கொடுக்கல. நான் எடுத்து பிரசங்கிக்கவும் ஆயத்தம் கிடையாது. இப்போ உங்களோடு கூட இந்த பிரசங்கத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன் அப்படின்னா எதுவும் ஆயத்தப்பட்டு வரல. தேவன் என்னோடு கூட இருந்து நிறைவேற்றுகிற பிரசங்கம் அவ்வளவுதான். என்னுடைய பகுதியில இதெல்லாம் தீர்க்க தரிசன டைரிகள், அவ்வளவுதான். இதுவும் அதோடைய பகுதியில உள்ளது. இங்க பார்த்தா அங்க பார்த்தே கிடையாது. இந்த வேலையில் ஆண்டவர் என்னோடு இருந்து எதை பேசுகிறாங்களோ அதுதான்.